பார்வதி அவங்க சுத்தமாக சரியில்லை.
பாரு அவங்க கேரக்டர் வைஸ் இப்போ சரியில்லையோன்னு தோணுது. தென் இப்போ தேவையில்லாத கண்டென்ட்லாம் நிறைய பண்ணுறாங்களோன்னு தோணுது.
கமுர்தி அவர் வந்து ஒரு டிசிப்ளின் இல்லாத நடந்துக்கிறாரு. ரொம்ப கேவலமாக பண்ணுறாங்க. இத்தனை சீசனில் இந்த சீசன் ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு.
பார்வதி
அவங்க ப்ளே பண்ணுறதுக்கோசரம் தானே வந்தாங்க, எதுக்கு அவங்க கமருதீன் கூட லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க?
பார்வதி அவங்க கேம் விளையாட வந்த மாதிரியே இல்லை.
பார்வதி எதுக்கு எடுத்தாலும் சண்டை, இப்படிலாம் மைனஸ் பாயிண்ட் கொண்டு வரலாம் அப்படிலாம் பார்க்குறாங்க. அதனால
பார்வதி சொல்லணும். பார்வதி வந்து லவ் கேம் வச்சு தானே உள்ள விளையாண்டு இருக்கு, அதனால பார்வதி சொல்லணும்.
இந்த கமருதீன், இந்த பார்வதி இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அது எப்படி பச்சையாக சொல்ல முடியல, அதான் காரணம்.
கமருதீன் பாரு வந்ததுலேருந்து எதுக்கு வந்தாங்கன்னே தெரியலையே, அவங்க தான் எதுக்கு வந்தாங்கன்னே தெரியாமல் உள்ள என்ன பண்ணுறணுன்றதே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க இருக்கிறது வேஸ்ட்.
உள்ள இருக்கிறதுல இப்போ தகுதியே இல்லைன்னா கமருதீனையும் பார்வதியும் வெளில அனுப்பிச்சிருங்க, ஜாலியாக இருக்கும்.
பார்வதிக்கு இல்லை, கமருதீனுக்கு இல்லை, வேஸ்ட் அவங்க இருக்கிறது.
பார்வதி கமருதீன் ரெண்டு பேருமே சொல்லுவேன், அது அவங்களோட பிஹேவியர் சரியில்லை.
பார்வதான் ஃபுல்லாக சொல்லணும், அவங்க ஃபுல்லாக சேஃப் கேம் விளாட்றாங்க. க கமருதீனை வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால் பார்வதி இந்த வீக்கே எவிட் ஆகிட்டா ஃபுல்லாக ஹாப்பி.
விஜய் பார்வதி சொல்லுவேன். மற்றவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு வேணும்னே வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள வந்து பின் பாயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.